Vijay தொலைக்காட்சியில் பாப்புலர் நிகழ்ச்சிகளில் ஒன்றான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் நடுவராக பணியாற்றி பிரபல்யமானவர்தான் மாதம்பட்டி ரங்கராஜ். இவர் tamil cinema வில் மெஹந்தி சர்க்கஸ் என்ற படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர். அதன் பின்னர் கீர்த்தி சுரேஷுடன் இணைந்து பென்குயின் படத்திலும் நடித்திருந்தார். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஸ்ருதி என்ற மனைவியும் 2 மகன்களும் உள்ளனர். சமீபத்தில் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜெஃப் கிறிசில்டா என்பவர் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய காதலர் என்று கூறி அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் சில புகைப்படங்களை பதிவிட்டிருக்கின்றார். இது குறித்து செய்திகள் இணையத்தில் வேகமாக பரவி வைரலானது. இது தொடர்பாக அமைதி காத்து வந்த மாதம்பட்டி தற்போது முதன்முறையாக விளக்கம் கொடுத்துள்ளார். அதில், என் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து வலம் வரும் செய்திகளே அதிகம் எனக்கு நன்றாக தெரியும். தற்போது என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. என் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நான் பொது இடங்களில் பேச விரும்பவில்லை. அவ்வாறு நான் பேச வேண்டும் என்ற சூழல் வந்தால் நான் கண்டிப்பாக அதற்கு பதிலளிப்பேன் என்று தெரிவித்திருக்கின்றார்.